வலிவடக்கில் இராணுவத்தால் அளிக்கப்படும் பனைமரங்கள், புதிய இராணுவ தளபதியின் வாக்குறுதிகள் காற்றில் பறந்ததா? கட்சிக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு கட்சியில் பதவி நீக்கம் செய்வது, அகற்றுவது என்பது கட்சிக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் செயற்பாடாக இருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன். யாழ் பாதுகாப்பு படை தலைமையகம் அகற்றல், அரசின் அறிவிப்பு வெளியானது. விசாரணைக்கு சிறிலி அடையாள அட்டை எடுத்துச் செல்லாத சிரந்தி. நீண்ட இழுபறிக்கு பின்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய கணக்காய்வாளர் நாயகம். கிவிலோயா திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தை காரணமாக வைத்து பழிவாங்கும் பிரதியமைச்சர். புலம்பெயர் தமிழர்களின் வாக்குறுதி நிறைவேற்றப்படுகிறது. மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் ஆவேசம். யாழ்ப்பாணத்தில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள மக்களின் விவசாய காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுப்பதாக வடமாகாண ஆளுநர் மற்றும் யாழ் மாவட்ட செயலர் ஆகியோருக்கு மாவட்ட கட்டளை தளபதி உறுதி அளித்துள்ள அதே நேரம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை சூழ உள்ள காணிகளில் ராணுவம் விவசாயம் செய்வதற்காக தனியார் காணிகளில் உள்ள பனைமரங்களை தரைத்து வருகின்றார்கள். இது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகிர்தனிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது வலிகாமம் வடக்கு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதிகளில் பதினைந்து கிராம சபையாளர் பிரிவுகள் முற்றாக விடுவிக்கப்பட வேண்டும். அந்த நிலையில் மயிலிட்டி வடக்கு கிராம சபையாளர் பிரிவில் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் மற்றைய பகுதி விடுவிக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ளது. அந்த நிலங்களில் ராணுவத்தினர் தோட்டங்களை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் விமான நிலையத்திற்கு மேற்கு பக்கமுள்ள பகுதிகளில் பெருமளவான பனைமரங்கள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அழிக்கப்பட்டு ராணுவத்தினர் தாம் விவசாயம் செய்வதற்காக அந்த நிலங்களை தயார்படுத்தி வருகின்றனர். பொதுமக்கள் தமது காணிகளில் உள்ள பனைமரங்களை அனுமதியின்றி தரைத்ததால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து தண்டங்கள் அறவிடப்படும் நிலையில் ராணுவத்தினரால் பனைமரங்கள் அழிக்கப்படுவதற்கு எதிராக பனை அபிவிருத்தி சபை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனை தடுத்து நிறுத்தி பனை வளங்களை பாதுகாக்க வேண்டும். பெருமளவான பனைமரங்கள் அழிக்கப்படுவதோடு மாவட்ட செயலர் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் ஆகியோருக்கு ராணுவத்தினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆட்சி மாற்றங்கள் ஊடாக தமது காணிகள் விடுவிக்கப்படும் என எமது மக்கள் நம்பி தேசிய மக்கள் சக்தியினருக்கு வாக்களித்தனர். அதனாலேயே அவர்களில் மூவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவானார்கள். ஜனாதிபதி தைப்பொங்கல் நிகழ்வுக்கு யாழ்ப்பாணம் வருகை தந்த போது காணிகள் விடுவிக்கப்படும், வீதிகள் திறக்கப்படும் என தமிழ் மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருந்தார்கள். மக்களின் நம்பிக்கையை சிதறடிக்கும் முகமாக ஜனாதிபதி யாழ்ப்பாண வருகை தந்தபோது காணி விடுவிப்புகள் தொடர்பில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காது சென்றார். மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் நடைபெற்ற நீதிமன்ற விசாரணையில் காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் விடுவிக்கப்பட உள்ள காணிகள் தொடர்பான வரைபடங்களை தாம் தயாரித்து வருவதாகவும் ராணுவத்தினர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ள நிலையில் தற்போது தாம் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள மக்களின் காணிகளில் உள்ள பனைமரங்களை அழித்து வருகின்றனர். எனவே மக்களின் காணிகளில் உள்ள பனைமரங்களை பாதுகாக்க மாவட்ட செயலாளர், பனை அபிவிருத்தி சங்க தலைவர், வடமாகாண ஆளுநர் ஆகியோர் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து பனைமரங்களை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். அதேவேளை யாழ்ப்பாண பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதியாக புதிதாக கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டு major general K T P D Silva இன்றைய தினம் வடமாகாண ஆளுநர் மற்றும் யாழ் மாவட்ட செயலரை சந்தித்து பொதுமக்களின் விவசாய காணிகளை விடுவிப்பது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்திருந்த நிலையிலேயே ராணுவத்தினர் தாம் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள தனியார் காணிகளில் நிற்கும் பனைமரங்களை தரைத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய காலகட்டத்தில் கட்சிக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு முரண்பாடுகளை வைத்துக் கொண்டு கட்சியில் பதவி நீக்கம் செய்வது, அகற்றுவது என்பது கட்சிக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் செயற்பாடாக இருக்கின்றது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் கோரிக்கை விடுத்தார். நாளைய தினம் முன்னெடுக்கப்படும் கரிநாள் போராட்டத்திற்கு அனைவரையும் ஆதரவு வழங்குமாறும் பாராளுமன்ற உறுப்பினர் இதன்போது கோரிக்கை விடுத்தார். மட்டு ஊடக அமைப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை தெரிவித்தார்.
நாங்கள் தெருவில் நிற்கின்ற போது நீங்கள் எப்படி இந்த கொண்டாட்டத்தை செய்ய போகின்றீர்கள்? அங்கு மாகாண சபையிலோ அல்லது மத்திய அரசிலோ நீங்கள் எவ்வாறு சுதந்திர காற்றை சுவாசிக்கப் போகின்றீர்கள் என்று மக்கள் எங்களிடம் கேட்கின்றபடியால் நான் சொல்லுகின்றேன், மக்களின் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாங்கள், மக்கள் ஆணையை பெற்ற நாங்கள், மக்களின் கருத்துக்களை மதிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். ஆகவே மக்கள் விரும்புகின்ற சுதந்திரத்தை நாங்கள் சுதந்திர தினமாக கொண்டாட முடியாத நிலையில் ஒரு திண்டாட்டமான நிலையில் இருக்கின்றேன் இருக்கின்றோம். கண்ணீரும் கம்பலையுமாக எமது சனங்கள், அதாவது உறவுகள் அழுது கொண்டிருக்கின்ற போது நாங்கள் எப்படி பன்னீர் தெளித்து அந்த சுதந்திர தினத்தை கொண்டாட முடியும்? எனவே தான் சொல்லுகின்றேன், தயவு செய்து தமிழ் பேசும் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள், தமிழர்களாக இருக்கலாம், தமிழ் பேசுகின்ற முஸ்லிம்களாக இருக்கலாம், இந்த சுதந்திர தினம் என்பது எங்களுக்கு சுதந்திரத்தை தந்த தினம் அல்ல. நாங்கள் ஒரு இரண்டாம் தர பிரஜைகளாகத்தான் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிங்கள மொழி ஆட்சி செலுத்துகின்றது, அதே போன்று பௌத்தம் அரச மதமாக இருக்கின்றது. நாங்கள் சிறுபான்மை மக்களாக இரண்டாம் தர பிரஜைகளாக வாழுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த அரசாங்கம் எங்கள் மீது ஆத்திரம் கொள்ளக்கூடாது. நீங்கள் ஒரு வருடம்தான் வந்திருக்கின்றோம், அதுக்கிடையில் நீங்கள் இந்த வேலையை செய்கின்றீர்கள் என்று நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை தருகின்றோம். அடுத்த முறையாவது சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாடுவதாக இருந்தால் தேசிய இனப்பிரச்சினை விடயம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடயம் போன்றவற்றிற்குரிய தீர்வுகளை தாருங்கள். தமிழ் மக்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அனைத்திற்கும் தீர்வை தருவீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களைப் போன்று இந்த சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கும் சுதந்திர தினத்தை அடுத்த ஆண்டிலாவது கொண்டாடுவதற்கு நீங்கள் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை தீர்த்து நாங்கள் கரிநாள் அல்ல, அது ஒரு கொண்டாட்ட நாள் என்று சொல்வதற்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தயவு செய்து தமிழ் மக்கள், எங்களுடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், தவிசாளர்கள், மாநகர சபை மேயராக இருக்கலாம், உறுப்பினர்களாக இருக்கலாம், மற்றும் எங்களுடைய வர்த்தக பிரமுகர்களாக இருக்கலாம், இன்றைய அன்றைய தினத்தை, நாளைய தினத்தை நீங்கள் ஒரு கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் கண்ணீர் சிந்த எங்களிடம் இந்த கோரிக்கையை விடுத்து சென்றிருக்கின்றார்கள். ஆகவே புலம்பெயர்ந்தவர்கள், இந்த உள்நாட்டில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் நாளைய தினத்தை அவர்கள் கொண்டாட்ட தினமாக அனுஷ்டிப்பதை விரும்பவில்லை, ஒரு கரிநாளாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். எனவே அந்த நிகழ்வு மட்டக்களப்பில் நடைபெறும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
பாராளுமன்ற சாரி அரசியல் செயற்பாடு குழுவிலிருந்து நீக்கியது சம்பந்தமாக பொதுச் செயலாளர் கருத்து தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக உங்களுக்கு தெரியுமா?
நீங்கள் நன்றாக அவதானித்திருப்பீர்கள். பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், பதில் பொதுச் செயலாளர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், பதில் எங்களுடைய தலைவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். தலைவர் உறுதியாக சொல்லியிருந்தார், அவரை நீக்குவதற்கான முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லியிருந்தார். ஆனால் செயலாளர் சொல்லியிருந்தார், அவரை நீக்க முடிவு எடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்ல இருக்கின்றார். நாங்கள் எப்பவும் ஒரு பாசிட்டிவான கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள். ஏனென்றால் எங்களிடம் எங்களுடைய ஆதரவாளர்கள், எங்களுடைய அபிமானிகள் பலவிதமான கேள்விகளை கேட்டு எங்களை குடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய காலகட்டத்தில் கட்சிக்குள் ஏற்படுகின்ற சிறு சிறு முரண்பாடுகளை வைத்துக்கொண்டு ஒரு பதவிகளை தூக்குவது, பதவிகளிலிருந்து அகற்றுவது என்பது கட்சிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே தலைவர் சொன்ன கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதாவது அவர் சொல்லியிருக்கின்றார், அவரை நீக்குவதற்கான முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என்று. பலவந்தமாக அல்லது நிர்பந்தமாக இந்த செயல்கள் செய்யப்படுகின்ற போது அது கட்சியின் வளர்ச்சியை தூண்டும் என்று சொல்வதை விட கட்சியின் வளர்ச்சியை மந்தகதி அடையச் செய்யும், பின்னிலை அடையச் செய்யும், ஆரோக்கியமற்றதாக்கிவிடும் என்பதுதான் என்னுடைய முடிவு. ஆகவே தலைவர் சொன்ன கருத்து நீக்கவில்லை என்ற கருத்தை சொன்ன, இன்னும் முடிவெடுக்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார். அந்த கருத்தின் பக்கமாக நாங்கள் மக்களுக்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பாதுகாப்பு படை தலைமையகத்தை அகற்ற அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் தவறானவை என்றும் அத்தகைய முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். இது தொடர்பாக இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகள் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதன்போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பான உண்மைகளை பாதுகாப்பு அமைச்சகமும் பாதுகாப்பு செயலாளரும் தெளிவுபடுத்தியுள்ளதாக கூறிய அமைச்சர், சமூக ஊடகங்களில் இதுபோன்ற செய்திகளை வெளியிட்ட அனைத்து தரப்பினருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் இதன்போது தெரிவித்துள்ளதாக கூறினார். அமைச்சர் நலிந்த ஜெயதீச மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பாதுகாப்பு படை தலைமையகம் அகற்றப்பட உள்ளதாக வெளியான செய்தி முற்றிலும் தவறானது. இதற்கு எந்த அடிப்படையும் இல்லை. பாதுகாப்பு அமைச்சகம் அப்படி எந்த முடிவையும் எடுக்கவில்லை. இதுபோன்ற தகவல்களை பரப்புவதன் மூலம் பொதுமக்களிடையே தேவையற்ற குழப்பம் மற்றும் அச்சுறுத்தல் ஏற்படுவது குறித்து அமைச்சகம் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்புபவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஷிரந்தி ராஜபக்சவின் அடையாள அட்டை தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இது தொடர்பில் சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க இன்று சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், சபாநாயகரே, இன்று சிரந்தி ராஜபக்ச நிதி மோசடி பிரிவில் முன்னிலையாகியிருந்தார். நாம் சாதாரணமாக காவல்துறைக்கு சென்றாலே நமது ஆள் அடையாள அட்டையை கொண்டு செல்வோம். இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் ஆளும் கட்சி உறுப்பினர் சுசந்த தொடாவத்த கதைத்திருந்தார். எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. எஃப் சி ஐ டிக்கு செல்லும் போது அடையாள அட்டையை எடுத்துச் செல்ல வேண்டுமா என்ற கேள்வி உள்ளது. சட்டத்தரணி என்ற ரீதியில் அவரிடம் இது தொடர்பில் சில விளக்கங்களை கேட்க விரும்புகிறேன் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த ஆளும் கட்சி உறுப்பினர் தொடவத்த, சபாநாயகரே, குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கோ அல்லது நிதி மோசடி விசாரணை பிரிவுக்கோ செல்லும் போது தனது உண்மையான அடையாள அட்டையை கொண்டு செல்வது கட்டாயமாகும். நாம் அடையாள அட்டையை வழங்கி அதற்குள் செல்வதற்கான அனுமதியை பெற வேண்டும். இங்கு சிறிலிய முறைப்பாடு தொடர்பான விசாரணை இடம்பெறுகிறது. ஆக சிறிலிய தொடர்பான ஆவணங்களுடன் சிறிலியவுக்கு பயன்படுத்திய அடையாள அட்டையும் சமர்ப்பிக்க கோரியிருந்தால் சில வேளைகளில் ஷிரந்தி ராஜபக்ச அந்த அடையாள அட்டையை சமர்ப்பித்திருக்க கூடும் என கிண்டலாக பதில் வழங்கியிருந்தார். இன்று கூடிய அரசியலமைப்பு சபையால் புதிய கணக்காய்வாளர் நாயகம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அமைச்சரவைக்கு அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அதன்படி ஜனாதிபதியால் அனுப்பப்பட்ட பெயர் அரசியலமைப்பு சபையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் கூறினார். மூத்த துணை கணக்காய்வாளர் நாயகமாக பணியாற்றும் எல் எஸ் ஐ ஜெயரத்னவை புதிய கணக்காய்வாளர் நாயகமாக நியமிப்பதற்கான ஒப்புதல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டபிள்யூ பி சி விக்ரமரத்ன ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் கணக்காய்வாளர் நாயகம் பதவி வெற்றிடமாக இருந்தது. இருப்பினும் தர்மபால கம்மன்பில இந்த பதவியில் பணியாற்ற நியமிக்கப்பட்டார். அவரது பதவிக்காலம் டிசம்பர் ஐந்தாம் தேதியுடன் முடிவடைந்தது. கிபிலோயா திட்டத்தை நிறுத்த கோரி இடம்பெற்ற போராட்டத்திற்கு பழிவாங்கும் விதமாக பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க செயற்படுவதாக வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் கிருஷ்ணவேணி குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியா தமிழரசு கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைய தினம் வவுனியா வடக்கு பிரதேசத்தில், அதாவது எங்களுடைய மணலாறு பிரதேசமாக இருந்து தற்போது வெளியோயா என்ற பெயரை மாற்றி வைத்திருக்கும் அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றிருந்தது. அந்த வகையில் நான் அங்கே சென்றிருந்தேன். இன்று எனக்கு நேற்றைய போராட்டத்திற்கு பதிலாக இன்று எனக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருந்ததை நான் உணர்கிறேன். உண்மையிலேயே இந்த நேற்றைய போராட்டமானது எங்களுடைய கிவிரு ஓயா எங்களுடைய இந்த பிரதேசத்துக்கு வேண்டாம் என்று எங்களுடைய மக்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். உண்மையிலேயே இது எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனை, எங்களுடைய மண் சார்ந்த பிரச்சனை. இதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக எப்போதும் இந்த பிரச்சனைக்கு முடிவு பெறும் வரையில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டே செல்வோம். இருந்த போதும் இன்றைய தினம் நான் அந்த டிசிசி மீட்டிங்கில் கலந்து கொண்டிருந்தேன். அங்கே எனக்கு வழமையாக நான் அந்த மீட்டிங்கில் எனக்கு வழங்கப்படும் இடம் இன்று என்னை ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கும் உபாலி சமரசிங்க அவர்கள் என்னை அந்த இடத்திலே இருக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார். உண்மையில் நான் அதற்கு அவரிடம் கேட்டிருந்தேன், எதற்காக இந்த இடத்தில் என்னை இருக்க வேண்டாம் என்று கூறுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் கூறிய பதில், இது வந்து இதுதான் நடைமுறை, எனக்கு கீழே போய் இருங்கோன்னு கூறியிருந்தார். உண்மையிலேயே நான் வழமையாக அந்த இடத்தில் மீட்டிங் நடக்கும் போது நான் அந்த இடத்தில் இருக்கும் இடத்தில் தான் இன்றும் போய் இருந்து அமர்ந்திருந்தேன். அவர் என்னை அதில் இருக்க விடாமல் ஒழும்பி போகுமாறு கூறிய போது நான் அந்த இடத்திலே இருந்தேன். தொடர்ச்சியாக கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அங்கே நான் அந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள முதல் அந்த பிரதேச செயலாளருடன் கதைத்து விட்டு தான் அந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருந்தேன். அந்த கூட்டத்திலே நான் பிரதேச செயலாளரிடம் கூறிய விடயம், இங்கே நான் தமிழ் மொழியை சேர்ந்த நான் இங்கே மொழிபெயர்க்கப்பட வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நான் அவர்களிடம் கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே கூறியிருந்தேன். ஆனால் அந்த விடயம் அங்கே நடக்கி நடக்கவில்லை. அந்த இடத்தில் உபா உபாலி சமரசிங்க அவர்கள் கூறியிருந்தார், மொழிபெயர்ப்பு தேவையான்று அங்கிருந்தவர்களிடம் கேட்டிருந்தார். அவர்கள் கூறியிருந்தார்கள் தேவையில்லை என்று. தங்களுக்கு தங்கள் பாட்டுக்கு அந்த கூட்டத்தை அவ்வாறு சிங்கள மொழிபெயர்ப்பு மொழியுடனே அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த இடத்தில் நான் என்னை பற்றி அந்த ஒரு கருத்தும் அங்கே கேட்கப்படாமல் இருந்து தொடர்ச்சியாக அந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நான் அந்த வீட்டு திட்டங்கள் தொடர்பாக கேள்விகள் வரும்போது உபாலி சமரசிங்க அவர்கள் என்னிடம் கேள்வி எழுப்பியிருந்தார் வீட்டு திட்டம் தொடர்பாக. அவ்வாறு இருக்கும் போதுதான் நான் அந்த இடத்திலே கேட்டேன், இந்த இடத்தில் மொழிபெயர்ப்பு இல்லை, இந்த இடத்தில் என்னை அவமதிக்கும் நோக்கத்தோடு அனைவர் எல்லாருக்கும் முன்னாலே என்னை இந்த இருக்கையில் இருக்க விடாது எழும்பி போகுமாறு கூறியிருந்தீர்கள். இதற்கு பின் இந்த கூட்டத்தில் நான் இருக்க போவதில்லை. ஆனாலும் இந்த சிங்கள பெரும்பான்மையின மக்களுக்காக இந்த இடத்திலே அங்கே இருக்கும் அந்த கௌரவ உறுப்பினர்களுக்காக அந்த இடத்திற்கு வருகை தந்திருந்தேன். அந்த மக்களுடைய பிரச்சனைகளை பார்ப்பதற்காகவே நான் அந்த இட கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னை இந்த இடத்தில் கலந்து கொண்டு இருப்பதற்கு நீங்கள் சந்தர்ப்பத்தை வழங்காத பட்சத்தில் நான் இந்த கூட்டத்திலிருந்து வெளியில் செல்கிறேன் என கூறியிருந்தேன். உண்மையிலேயே இந்த விடயம் கவலைக்கிடமான விடயமாகவே நான் பார்க்கின்றேன். உண்மையிலேயே இது எனக்கு அநீதி இழைக்கப்பட்ட ஒரு விடயமாகவே நான் பார்க்கின்றேன். நாங்கள் மக்களுக்கு மக்களுக்காக தெரிவு செய்யப்பட்டு மக்களுக்காக சேவை செய்வதற்காகவே இந்த இடத்தில் இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த கதிரை முக்கியமல்ல. நாங்கள் எங்கே இருந்தாலும் வேலை செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். நாங்கள் கதிரை கேட்கல. ஆனால் எனக்கு அந்த உரிய இடம் வழங்கப்பட்டிருந்த இடம் தற்போது மறக்கப்படுகின்றது. அது ஏன் மறக்கப்படுகிறது என்று பார்த்தால் அங்கே நேற்று நடைபெற்ற அந்த போராட்டம் தான் நாங்கள் அதை நடாத்தி இருந்ததாகவும் அந்த போராட்டத்திற்கு எதிரான ஒரு வேலையை செய்வதாகத்தான் எனக்கு என்னை அந்த இடத்தில் அவமதித்திருந்தார் இன்றைய தினம். உண்மையிலேயே அவர் செய்த அந்த வேலையானது இன்று அது ஒரு மனிதாபிமானம் அற்ற விதமாக அவர் நடந்திருந்தார். எனவே இந்த இந்த இடத்தில் நான் எங்களுடைய மக்களுக்கு கூற விரும்புவது ஒன்றுதான், நாங்கள் எப்போதும் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். இந்த கிவுலோயா திட்டத்திற்கு எதிராக நாங்கள் எதிர்ப்போம். எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேண்டும், எங்களோட மண் எங்களுக்கு தான். இது தமிழர்களுடைய பூர்வீக பிரதேசம் வவுனியா வடக்கு. இந்த பிரதேசத்தில் மக்கள் நாங்கள் எப்போதும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு பிரதிநிதிகளாக எங்களுடைய மக்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். அது யாராலும் எங்களை அடக்க முடியாது. எங்கள் மக்களுக்கான குரல் எங்கும் ஓங்கி ஒலிக்கும். இந்த கிவுலோயா திட்டமானது, இந்த திட்டத்தை இல்லாத ஒழிப்பதற்கு இல்லாத ஒழிக்கும் வரையும் எங்களுடைய குரல்கள் எங்கும் ஓங்கி ஒலிக்கும். இந்த போராட்டத்துக்கு எதிராக இன்று அவர் இந்த உபாலி சமரசிங்க அவர்கள் செய்த வேலையானது எங்களுடைய மக்களுக்கு நாம் தெரிய வைக்க வேண்டும். தொடர்ச்சியாக இவர் இவ்வாறான செயற்பாடுகளைத்தான் எனக்கு செய்வார் என்பது தெரியும். இது எனக்கு நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு அமைய இது தொடர்ச்சியாக அவர் என்னிடம் பழிவாங்கும் செயற்பாடுகளூடாக அவர் பழிவாங்குவதன் மூலமாக செயற்படுவார் என்பது எனக்கு தெரிந்த விடயமாக இருக்கின்றது. ஆனாலும் நான் எங்களுடைய என்னுடைய மக்களுக்காகத்தான் இந்த இடத்தில் இருக்கின்றேன். தொடர்ச்சியாக என்னுடைய மக்கள் பணியானது மிகவும் திறன்பட நான் இந்த இடத்திலிருந்து எங்களுடைய மக்களுக்கான சேவைகளை மிகவும் திறன்பட செய்வேன் என்று கூறி கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சிறையில் அடைக்க முடியாததால் அவரின் பாரியார் ஷிரந்தியை சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி ரவீந்திர மனோஜ் கமகே அறிவித்துள்ளார். ஷிரந்தி ராஜபக்ச நிதி குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகி சுமார் ஐந்து மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பின்னர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறி சென்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மனோஜ் கமகே இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றியவர், இதை அரசியல் பழிவாங்கலாகவே நாம் பார்க்கின்றோம். இது புலம்பெயர் தமிழர்களுக்கு வழங்கிய வாக்குறுதி ஒன்று நிறைவேற்றப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவை பழிவாங்க முடியாததால் அவரின் பாரியார் மற்றும் நாமலை பழிவாங்க துடிக்கின்றனர். ராஜபக்ச குடும்பத்தை சிறையில் அடைக்க முயற்சிக்கின்றனர். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் ராஜபக்சவை பழிவாங்க யாருக்கு ஆசை இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். அதனால் இவ்வாறான சிறுபிள்ளைத்தனமான வேலைகளை நிறுத்திவிட்டு நாட்டின் அபிவிருத்தியை மேற்கொள்ளவும். திரைசேரியில் பணம் இருப்பதாக மாறுதட்டினர். ஆனால் வழங்கப்பட்ட காசோலைகளில் பணம் இல்லையா? அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதாக கூறிய பணம் வழங்கப்படவில்லை. இவற்றை மறைப்பதற்காக ராஜபக்சவை கொண்டு செய்திகள் ஆக்க முயற்சிப்பதால் ஒன்றும் நடக்காது.